அந்த கணவனாருடைய அன்பு இன்னொருத்தர் மேல இல்லாததை கூட சேர்த்து கொட்டினாலும் ஆண்டவருடைய அன்புன்ற ஒண்ணு கிடைக்காததுனால அந்த மனுஷியால என்ன பண்ண முடியல அப்படின்னா, லாங்கஸ்டிக்கா கடைசி வரைக்கும் என்ன பண்ண முடியலன்னா டிராவல் பண்ணவே முடியல. அதனால உலகத்துல இருக்கிற அன்பு நமக்கு எவ்வளவு வேணாலும் கிடைச்சாலும் யாருடைய அன்பு நம்ம மேல இருக்கணும்னா கர்த்தருடைய அன்பு நமக்கு தேவையானது. கர்த்தருடைய அன்பு நமக்கு முக்கியமானது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். கரங்களை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். இன்னொருத்தருடைய அன்பை நம்ம பறிச்சு வைக்க முடியாது. இவங்க பறிச்சு வச்சாங்கன்னு நான் சொல்லல. ஆனா அதே நேரத்துல இந்த லேயாளுடைய வாழ்க்கையிலே வேதம் சொல்லுகிறது, அவள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஹல்லேலூயா. நம்ம இன்னைக்கு ஜெபிக்க போறோம். நம்ம இன்னைக்கு ஜெபிக்க போறோம். ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை தாங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை தாங்க. ஒண்ணு கிடைக்கலன்னு சொல்லும் போது, எனக்கு அது வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தும் போது நான் என்ன பண்ணக்கூடாதுன்னா, என்னுடைய வாழ்நாள் முழுக்க அதுக்கு பின்னாடியே ஓடி என் வாழ்நாட்களை ஒரு நாள் நான் இழந்து விடாதபடி கர்த்தர் எனக்கு பெரிய கிருபையை தாருங்க. அதுதான் உங்க வாழ்க்கைன்னு இல்லை, கர்த்தர் இன்னொரு வாழ்க்கையை வச்சிருக்கிறாரு. அதுதான் உங்களுக்குடைய பொருள் அல்ல, இன்னொரு பொருளை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அதுதான் உங்களுடைய எதிர்காலம் அல்ல, கர்த்தர் இன்னொரு எதிர்காலத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. நமக்கு கிடைக்காததை விட்டு விட்டு, நமக்கு கர்த்தர் தராததை விட்டு விட்டு, நமக்கு கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை நம்முடைய கண்கள் காணுமானால் நிச்சயமாகவே ஹல்லேலூயா, என்னுடைய ஆண்டவர் என்னை பலுகவும் பெருகவும் பண்ணி சாட்சியாய் நிறுத்துறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.